லசருவே வா என்றாரே, மரித்தவன் பிழைத்தானே. லசருவே வா என்றாரே, மரித்தவன் பிழைத்தானே. Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு வேத பகுதியை வாசிப்போம். சகரியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல் என்னை எழுப்பி. சகரியாவை தேவதூதன் எழுப்புவது போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் எழுப்ப வல்லவர். யோவான் 11ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பெத்தனியா கிராமத்துல லாசரு இருந்தார். லாசருக்கு 2 சகோதரிகள் இருந்தாங்க, ஏசப்பாவும் சிநேகிதர். அப்போ லாசரு வியாதியா இருக்கிறான்னு சொல்லி ஏசப்பா கிட்ட ஆள் அனுப்பி சொல்றாங்க. அப்போ வேதம் சொல்கிறது 4ஆம் வசனத்துல, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது என்று. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ஒருவேளை அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம காணப்படுவோம். 11ஆம் வசனம் சொல்கிறது, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு மரித்திருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன்னு சொல்லி. அப்புறம் பெத்தனியா ஊருக்கு போறாங்க. மார்த்தாள் எதிர்கொண்டு வந்து, நீர் இங்கே இருந்திருந்தா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான்னு சொல்லி. 25ஆம் வசனம் சொல்கிறது, நானே உயிர்த்தெழுதும் ஜீவனமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். ஒருவேளை ஏசப்பாவை விசுவாசிக்கிறவர் மரித்தாலும் பிழைப்பான். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னென்ன காரியங்கள் மரித்து போய் இருக்கிற நிலவரம் காணப்பட்டாலும் தேவன் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவர். வாழ்க்கையிலும் உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்துட்டு ஏசப்பா சும்மா இருக்கிறவர் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க விசுவாசிக்கும் போது எந்த காரியமா இருந்தாலும் சரி, மரித்து போன காரியங்கள் செத்து போன நிலவரமா இருந்தாலும் சரி, தேவன் அதை உயிரடை செய்ய வல்லவர். குகைக்கு பக்கத்துல போய் கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்றாங்க. கல்லை எடுத்து போடுங்கன்னு சொல்லும் போது மார்த்தாள் 4 நாளாயிற்று நாரி போகுமேன்னு சொல்றாங்க. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பார். உங்களுடைய வாழ்க்கையிலும் விசுவாசம் காணப்படுகிறதா? நீங்கள் விசுவாசிக்கும் போது தேவனுடைய மகிமையை உங்களால் காப்பாக்க முடியும். கல்லை எடுத்து போட்ட பிறகு லாசருவே வெளியே வா அப்படின்ட்டு மரித்த லாசரு உயிரோட வருகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் மரித்து போய் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து உங்களையும் கூட உயிரடை செய்ய வல்லவர். நீங்க விசுவாசிக்கும் போது தேவனுடைய மகிமையை நீங்க காண முடியும். நிமித்தமாக நான் அநேக நேரத்துல முடங்கி கிடக்கிறேனே, என்னால் எழுந்திருக்க முடியாமல் காணப்படுகிறதே, யார் இதிலிருந்து ஒரு விடுதலை கட்டளையிட முடியும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? ஒருவேளை மீட்க வல்லவர். நித்திரை மயக்கத்திலிருந்து உங்களையும் தேவன் எழுப்ப வல்லவர். இங்க பாத்தீங்கன்னா நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போலதான். எந்தெந்த காரியத்தில் உங்க உயிர் இல்லாமல் உயிர் பலனற்று காணப்படுகிறதோ அந்தந்த காரியத்தை தேவன் கிரியை செய்ய வல்லவர். ஒருவேளை லாசரு வாழ்க்கையிலே உயிர் கொடுத்தவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் உயிர்ப்பிக்க வல்லவர். பாருங்கள், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உங்களுடைய சரீரம் கெட்டு போய் கூட இருக்கலாம், ஆனால் அந்த சரீரத்தில் தேவன் ஒரு புது உயிரை கொடுக்க வல்லவர். அதை நம்ம விசுவாசிக்கிற போது நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
நம்ம விசுவாசிக்கும் போது தேவன் செய்கிற கிரியையை நம்மளால் பார்க்க முடியும். எந்தெந்த காரியங்கள் என்னால எழுந்திருக்க முடியலையோ, எனக்கு எந்தெந்த காரியத்தில் உயிரற்று காணப்படுகிறானோ அந்த காரியத்தில் எனக்கு ஒரு ஜீவனை கொடுப்பீராகன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போமா? அந்த காரியத்தில் என்னால் எழுந்திருக்க முடியவில்லைன்னு நினைக்கிற ஒவ்வொரு பெயர்களுக்கும் நீர் ஜீவனை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். லாசரை உயிரோடு எழுப்பின ஆண்டவர் நீர் கிரியை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.